ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே யாருடா வீட்டுக்குள்ளே நுழையிறாங்கன்னு பார்த்தா நம்ம பசுபதியும் ராகினியும் நம்ம வெண்ணிலாவோட மாமா வீட்டுக்கு உள்ளே நுழையிறாங்கங்க. அவர் கோவத்தில் இருந்துன்னு வாங்கன்னு கூட கூட மாட்டார். என்ன சார் வீட்டாண்ட வந்திருக்கிறோம் நம்ம, சரி வாங்க சார் நம்மோது, இல்லைங்க சார் நான் ஊருக்கு கிளம்ப போகிறேன். என்ன இப்படி சொல்லிட்டீங்களே சார், அந்த பையன் வீட்டுக்குள்ளே வந்து என் கழுத்தை பிடிச்சி அப்படியே செவுத்துல வச்சுட்டான் தெரியுமா? நான் என்னவோ யோசித்து பார்த்தா அந்த பையன் பண்ணதெல்லாம் கரெக்டாக தான் சார் இருக்குது. லவ் பண்ண பொண்ணு எப்படியோ போகணுன்ட்டு போகாத அந்த பையன் இட்டுன்னு போயிட்டு வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதுவும் கல்யாணம் ஆன பொண்ணு எதிர்க்கே இவனை வச்சுன்னு இருந்தால் அப்போ அந்த குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைலாம் வந்திருக்கும். அந்த பையன் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கின்னு இன்னைக்கு வெண்ணிலாவை நல்லபடியாக காப்பாற்றி வச்சு என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறத விட்டுட்டு நான் போய் அவங்ககிட்ட கதை கதையாக இந்த கதைலாம் பேசினா அவனுக்கு கோவம் வராது என்ன வரும் சாருன்ட்டு இங்கே வெண்ணிலாவோட மாமா வந்து ராகினிக்கிட்டேயும் அவங்க அப்பாக்கிட்டேயும் சொல்லுறாங்க.